இந்தியா பாகிஸ்தான் இடையேயான பதற்றமான சூழலின் போது பாகிஸ்தான் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் வீழ்த்தப்பட்டதா என்பது குறித்து பதிலளிக்க அமெரிக்கா மறுத்துள்ளது. காரணம் என்ன, விரிவாக பார்க்கலாம். காஷ்மீரின் பகல்காமில் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் நிகழ்த்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இதன் ஒரு பகுதியாக Operation Sindoor மூலம் இந்தியா பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்தது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மே மாதம் ஏழாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை தொடர்ந்து எண்பத்தி எட்டு மணி நேரம் Operation Sindoor நடவடிக்கை நீடித்தது. Operation Sindoor நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் இருந்து செயல்பட்டு வந்த பயங்கரவாத இயக்கங்களை சேர்ந்த ஒன்பது முகாம்கள் வெற்றிகரமாக தாக்கி அழிக்கப்பட்டன. சில முக்கிய பயங்கரவாதிகளும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இந்திய ராணுவ தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஆபரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தானுக்கு சொந்தமான போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இந்தியா தரப்பில் கூறப்பட்டது. எனினும் போர் குறித்த நேரடி தகவல்களை அறிந்த அமெரிக்கா பாதுகாப்புத்துறை அதிகாரி எஃப் சிக்ஸ்டீன் உட்பட எந்தவொரு போர் விமானமும் காணாமல் போகவில்லை என குறிப்பிட்டனர். இந்த போரில் பாகிஸ்தான் விமானப்படைக்கு சொந்தமான எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது குறித்து அமெரிக்காவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு அமெரிக்க துறை சார்ந்த அதிகாரிகள் பதிலளிக்க மறுப்பு தெரிவித்து பாகிஸ்தானிடம்தான் இதை கேட்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளனர். பாகிஸ்தானின் எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்கள் குறித்து நன்கு அறிந்திருந்தும் தங்கள் நாட்டு உற்பத்தியான எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களின் நிலை குறித்து அவர்கள் பேச மறுத்துள்ளனர். இஸ்லாமாபாத் வாஷிங்டன் இடையே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின்படி அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களை பாகிஸ்தான் விமானப்படை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் இந்த ரக போர் விமானங்களை பராமரிக்கவும் நிலைத்தன்மைக்காகவும் அமெரிக்காவின் தொழில்நுட்ப குழுவின் நீட்டித்த உதவியை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.